நம்முடைய பாத்திமாதா ஆலய குழுவினர் உங்களிடம் முதலில் ஒரு மன்னிப்பை கூறிக்கொள்கின்றோம். இந்த 10வது திருக்கொடி சற்று தாமதமாகியது. அதற்காக இவ்வளவு நேரம் பொறுமை காத்த அனைத்து அன்னையின் பக்தர்களிடமும் நாங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பாத்திமாதா ஆலயத்தின் சார்பாக நம்முடைய அன்னையின் பக்தர்கள் முன்னாடி இன்று 10வது திருக்கொடி. இன்று நமக்கெல்லாம் ஒரு வேதனை. கடந்த முறை நம் மத்தியிலே 10வது திருக்கொடியை ஏற்றி வைத்த நம்முடைய தாயார், அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், சாரதம்மா. பல ஆண்டுகளாக நம் ஆலயத்திலே சிறந்த முறையிலே கொடியேற்றி வந்தார். அவர் இன்று நம் மத்தியிலே இல்லை. அதற்காக நம்முடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் அனுதாபத்தையும் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கு, அதாவது சேகர் அண்ணா மற்றும் அவருடைய குடும்பத்தார் அவர்களிடம் நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் சாரதம்மா பெயரால் நம்முடைய ஆலயத்தில் 10வது ஆரோக்கிய அன்னையின் சிறந்த கொடியை ஏற்றி வைக்க நம் மத்தியிலே வருகை புரிந்திருக்கின்றார் அன்பு சகோதரி சாந்தி அம்மா நடேசன் அவர்கள். சாந்தி அம்மா நடேசன் அவர்களை ஆலய குழுவினர்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அன்னையின் 10வது திருக்கொடியை சாந்தி அம்மா அவர்களின் கையால் நமக்கு ஏற்றி வைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்றார். அதே போல இன்றைய தினம் ஆலயத்திற்கு சிறந்த அன்னதானமும் அன்னைக்கு சிறந்த ஒரு அற்புதமான திருக்கொடியும் மற்றும் ஆரோக்கிய அன்னைக்கு அலங்காரமும் ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர்கள், நம்முடைய பகுதியிலே சிறந்த பேரு புகழோடு இருக்கின்ற சகோதரர்கள், அன்பு சகோதரர் முரளி அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் நவீன் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும், அதே போல ஜான் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும், பப்ளு அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் முரளி நவீன் அவர்களுடைய நண்பர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் சிறந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நம்முடைய ஆலயத்திற்கு சிறப்பான வெண் காப்பி வழங்கிய அன்பு சகோதரி ஸ்ரீமதி மீனா ரமேஷ் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் நாளைய தினம் அன்னைக்கு அலங்காரம் செய்ய சிறந்த புடவையும் வழங்கியிருக்கின்றார்கள் அன்பு சகோதரி ஸ்ரீமதி மீனு ரமேஷ் அவர்கள். அவர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக ஊர் மக்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் ஆலய அங்கத்தினர்களில் ஒருவராக இருக்கின்ற கணேஷ் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் ஆலய குழுவினர் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெயந்தி அம்மா, சாம்பிராணி ரெடி பண்ணுங்க. மேரி அம்மா கூட காணோம், எங்க தூரம் நின்னுக்கிறாங்க?
கொஞ்சம் பின்னால போ.
இந்த 10 நாளும் ஆலயத்தில் வந்து நம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்கி சிறந்த முறையிலே 10 நாளும் ஜெபத்தை நடத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளம் படைத்த தாய்மார்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் ஆலய குழுவின் சார்பாக மிக்க மகிழ்ச்சியோடு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தினந்தோறும் நீங்களே வந்து கொடி இறங்க வரைக்கும், தேர்பவனி நடைபெற வரைக்கும் தினந்தோறும் வந்து ஆலயத்தில் தயவு செய்து ஜெபத்தை நடத்தி கொடுக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்நாள் வரைக்கும் சிறந்த முறையிலே சரியான நேரத்தில் வந்து தினந்தோறும் ஜெபத்தை நீங்கள் நடத்தி கொடுத்த தாய்மார்கள் மற்றும் சிறு பிள்ளைகள் அனைவருக்கும் எங்களுடைய ஆலய குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போங்க, போங்க, முன்னால போங்க. அந்த சைடு போயிடுங்க. ஹலோ. கொஞ்சம் சைடு வந்து.
அன்னையே, தாயே, ஆரோக்கியமாதாவே, அம்மா.
உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே, உந்தன் நிழல் தேடி. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே, உந்தன் நிழல் தேடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
கொடியை ஏற்றி வைத்த நம்முடைய அன்பு தாயார் சாந்தியம்மா நடேசன் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய அன்பு சகோதரி கௌசல்யா அக்கா அவர்கள் மாலை அணிவித்து சாந்தியம்மா அவர்களை கௌரவிப்பார்கள். ஆலய குழுவினர்களின் வேண்டுகோளுக்கிணங்க சகோதரி கௌசல்யா அக்கா அவர்கள் சாந்தியம்மா அவர்களுக்கு மாலையையும் சாலையும் அணிவித்து பாத்திமாதா ஆலயத்தின் சார்பாக கௌரவிப்பார்கள். இன்று நம் பாத்திமாதா ஆலயத்திற்கு சிறந்த முறையிலே திருக்கொடியும் மற்றும் அன்னதானம், அதே போல அன்னைக்கு சிறந்த அலங்காரமும் ஏற்பாடு செய்து தந்த அன்பு சகோதரர்கள் முரளி அவர்களுடைய குடும்பத்தார் மற்றும் நண்பர் நவீன் அவர்களுடைய குடும்பத்தார், அதே போல ஜான் என்கின்ற குமார் அவர்களுடைய குடும்பத்தார், அதே போல பப்ளு செய்ய சிறந்த முறையிலே புடவை வழங்கிய அன்பு சகோதரி ஸ்ரீமதி மீனு ரமேஷ் அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல பிரேம் மற்றும் சுனிதா அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல ஸ்டாலின் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் சிறந்த முறையில் இன்று அன்னதானம் வழங்கியிருக்கின்ற நம்முடைய கணேஷ் மற்றும் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமக்கு 10 நாளும் நல்ல முறையிலே சீரியல் செட், அதாவது ஒளியும் ஒலியும் வழங்கிய வில்லி மற்றும் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல 10 நாள் ஆலயத்தில் சிறந்த முறையில் ஜெபத்தை நடத்திய அனைத்து தாய்மார்களுக்கும் நம்முடைய கோவில் அங்கத்தினர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.